Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இயேசு உயிர்த்தெழுந்து பரமேறினவுடன் ஆதி திருச்சபையிலே இந்த நாமத்தை குறித்து ஒரு பெரிய மரியாதையும் இந்த நாமத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய கனமும் மரியாதையும் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய உணர்வு இருந்தது அவர்கள் மத்தியில. அப்பதான் சொல்லிட்டு போனார், என் நாமத்தினாலே நீங்கள் எல்லாவற்றையும் செய்யுங்கள் என்று சொல்லி, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள், என் நாமத்தினாலே வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பீர்கள், என் நாமத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். சொல்லிட்டு போன உடனே அந்த முதல் நூற்றாண்டிலே அந்த கிறிஸ்தவர்கள் மத்தியிலே அந்த நாமத்துக்கு எப்பேற்பட்ட மரியாதை இருக்கிறது, அந்த நாமம் எவ்வளவு உயர்வான நாமம், மேன்மையான நாமம், அந்த நாமம் எப்பேற்பட்ட நாமம், அதை எப்படி நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு பெரிய உணர்வு இருந்தது. நிருபங்களுக்கு சென்று உங்களுக்கு இயேசுவின் நாமத்தை குறித்து சில காரியங்களை உங்களுக்கு எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். இயேசு தம்முடைய நாமத்தை சபைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக விட்டு சென்றிருக்கிறார். இந்த நாமம் அவர்களுக்கு உன்னதமான நாமமாக அன்றைக்கு இருந்தது. இந்த நாமத்தில தான் எல்லாம் அவர்களுக்கு. இந்த நாமத்தை சொன்னா எல்லாம் நடக்கும் என்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள இருந்தது. இந்த நாமம் பாதுகாப்பை கொடுத்தது, சுகத்தை கொடுத்தது, விடுதலையை கொடுத்தது, வெற்றியை கொடுத்தது. இந்த நாமத்துல தான் ஆராதனை, இந்த நாமத்துல தான் துதி, இந்த நாமம் தான் நாவல இருக்கணும், இந்த நாமம் தான் வீட்டில் இருக்கணும், இந்த நாமத்துல தான் சாப்பிடணும், இந்த நாமத்துல தான் வேலை செய்யணும், இந்த நாமத்துல தான் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய உணர்வு அவர்கள் மத்தியிலே இருந்தது. சரி, இப்போ எல்லா வசனத்தையும் வாசித்திருக்கிறோம். நாம எல்லா நிருபங்களிலிருந்தும் கிட்டத்தட்ட வாசித்துட்டோம். இவைகளெல்லாம் பார்க்கும்போது எப்பேற்பட்ட இடம் இந்த நாமத்துக்கு இன்றைய வாழ்க்கையில் நம்ம கொடுக்கப்பட வேணும், அன்றாட வாழ்க்கையில எப்பேற்பட்ட இடம் இந்த நாமம் வகிக்க வேண்டும், எப்பேற்பட்ட மதிப்பு மரியாதை இந்த நாமத்துக்கு உண்டாயிருக்க வேண்டும், எப்பேற்பட்ட இடம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாமத்துக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்பதை நாம் கொஞ்சம் பார்க்க வேண்டும். இந்த நாமத்திற்கு அநேக இடங்களில் இன்றைக்கு இடம் இல்லாமல் போனதுனால தான் இன்றைக்கு வல்லமை இல்லாமல் இருக்கிறது. சபைகள்ல இன்றைக்கு இடம் இல்லாமல் போனதுனால தான் இன்றைக்கு சபைகள்ல வல்லமை இல்லாமல் இருக்கிறது. வீடுகள்ல இந்த நாமம் உச்சரிக்கப்படாததுனால தான் அந்த வீடுகளில் தோல்வி இருக்கிறது, வெற்றி இல்லை. வியாபாரங்கள்ல இந்த நாமம் உச்சரிக்கப்படாதனால்தான் அங்கே காரியங்கள் பிரச்சனையா இருக்கிறது. இந்த நாமம் அற்புதமான நாமம், வல்லமை நிறைந்த நாமம். இந்த நாமத்தின் வல்லமையை ஜனங்கள் பெற்றிருக்கிறார்கள். இதை உபயோகப்படுத்தக்கூடிய ஸ்லாக்கியத்தையும் உரிமையும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இதை உபயோகப்படுத்தாமல் இருக்கிறார்கள். நல்லா கவனிக்க வேண்டும்.
புதிய ஏற்பாட்டு சபையில, இன்றைக்கு இருக்கிற சபையில, இந்த நவநாகரிக சபையில, இந்த இந்த நூற்றாண்டுல இருக்கிற சபையில இந்த நாமத்தை குறித்து அதிகமாய் போதிப்பது கிடையாது. எல்லாத்த பற்றியும் போதிக்கிறோம், எதோ பற்றியெல்லாம் போதிக்கிறோம் பாருங்க. ஒருத்தர் சொல்றாரு, ஏழு வானத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பரலோகம் ஏழு லெவல்ல இருக்குதா, ஏழு டெக்கா இருக்குதா? அதை போய் ஒரு புது விசுவாசிட்ட கேட்டிருக்காரு, உங்க கோயில்ல ஏழு வானத்தை பற்றி போதிக்கிறாங்களா? இவர் சொன்னார், எனக்கு ஒரு வானம் இருக்குது தெரியும், பரலோகம், அங்க போக போறேன், ரொம்ப முக்கியம் அது. இதெல்லாம் போதிக்கிறாங்க, எதேதோ போதிக்கிறாங்க. ஆனா இயேசுவின் நாமத்தை குறித்து போதிக்காமல் விட்டு விடுகிறோம். ஆனால் என்ன ஆயிடுது, பிராக்டிக்கல் லைஃப்ல நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே தேவனுடைய வல்லமையும் பிரசனமும் அங்கே காணப்பட முடியாமல் போய்விடுகிறது. அங்கே அதை அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறது. அதனாலதான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் பாருங்க, ஒரு சுகம் வேணும்னா கூட யாரையாவது நம்பி எங்கேயாவது எழுதி போட்டு எங்கேயாவது போய் லைன்ல நின்று எங்கேயாவது கிடந்து புலம்பி அழுது என்னத்தையாவது பெறலாமான்னு துடிக்கிறார்கள் ஒழிய, இயேசுவின் நாமம் என்னுடைய நாவிலேயே இருக்குது, நான் இப்பொழுது இயேசுவின் நாமம்னு சொன்னா எனக்கு சுகம் கிடைக்கின்ற அறிவு அநேக கிறிஸ்தவர்களுக்கு இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. இதை அறிந்து கொண்டாங்கன்னா எல்லா ஊழியக்கார வீட்லையும் போய் லைன்ல நிக்கிறதெல்லாம் போயிடும், லைனே இருக்காது. அவங்க அவங்க ஜெபம் பண்ணி இயேசு நாமத்தில் விடுதலையும் சுகத்தையும் பெற்றுட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க பெற்றுட்டு போறது இல்லாமல் இந்த நாமத்தை போய் ஊரெங்கும் சொல்லி சொல்லி இயேசு நாமத்தில் இருக்கிற பிசாசெல்லாம் ஓட்டி, இருக்கிற நோயெல்லாம் ஓட்டி எல்லா வெற்றியும் ஜெயத்தையும் எடுப்பார்கள். இருக்கீங்களா? அப்படிதான் சபை மாற வேண்டும். அதுக்கு தான் இங்க பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் எங்கிட்ட வாங்க, நான் ஜெபம் பண்ணா கிடைக்கும். எத்தனை வீடு கூரை பிக்கப்பட வேண்டும், எத்தனை ஊழியக்காரர்களுடைய வீடை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாங்க. ஜன்னல்லாம் உடைச்சி உள்ள கொண்டாயா, அவர் ஜெபம் பண்ணாதான் சொஸ்தமாகும், கொண்டு போக உள்ள. படுத்த படுக்கையில இன்னைக்கு எல்லாம் தூக்கிட்டு திரிய வேண்டியதுதான். எல்லாரையும் வியாதியஸ்தெல்லாம் போட்டு படுக்க படுத்த படுக்கையில தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லா தேவைகளுக்காகவும் நம்முடைய தேவைகள் சந்திக்க முடியாத எல்லாவற்றுக்காக அங்கேயும் இங்கேயும் அலையறதுக்கே சரியா போயிடும் பாருங்க. அங்கேயும் இங்கேயும் ஓடுறதுக்கே சரியா போயிடும். லைன்ல நின்னே நம்முடைய வாழ்க்கை போய்விடும். அப்படிதான் இருக்கும் இன்றைக்கு. ஆனா இன்னைக்கு அப்படிதான் இருக்குது நிறைய பேருக்கு. நல்லா கவனிக்க வேணும், இதெல்லாம் விளையாட்டு இல்லை, முக்கியமான காரியத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை நான் அன்றாடம் எண்ணி பார்க்கிறேன். கர்த்தர் இந்த உலகத்தின் பிரச்சனைக்கு என்ன பதிலா வைக்கல, இயேசு பதில் என்பதை பிரசங்கிக்கிறதுக்கு என்ன வச்சிருக்கிறாரு. உலகத்தின் தேவைகளை சந்திக்கிறதுக்கு என்ன வைக்கல கர்த்தர். உலகத்தின் தேவைகளை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சந்தித்து முடித்து விட்டார் என்பதை உலகத்துக்கு அறிவிக்கும்படியாக வச்சிருக்கிறாரு.
அப்ப நான் அல்ல பதில், இந்த சபையல்ல பதில். ஆமா, எனக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் இருக்குது, இந்த சபைக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் இருக்கு. ஏன்னா இங்க அதை பற்றி போதிக்கிறோம். இதை அறிந்து கொண்டால் உங்களுக்கு நல்லது, இதை அறிந்து கொண்டால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், இதை அறிந்து கொண்டால் நீங்கள் மற்றவர்களுக்கு இதை சொல்ல முடியும், இதை அறிந்து கொண்டால் கர்த்தர் அறிகிற அறிவு ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்கும், வெற்றிகரமா நாம் வாழலாம். நாம் இங்க வர்றது வந்து ஏதோ அந்த பாஸ்டருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொட்டு விட்டு நாம் சொஸ்தமாகி போலான்னு வரல. இங்க வர்றது எதுக்கு வருகிறோம்? கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள சென்று விட்டா, இப்ப வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறது இல்லைங்க, கர்த்தரே உங்களுக்குள்ள இருக்கிறார். வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுற நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டில்லை, இயேசு கிறிஸ்துவே நமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உன்னதமான தேவன், அற்புதங்களை செய்தவர், முடவர்களை நடக்க செய்தவர், குருடர்களை பார்வையடை செய்தவர், மரித்தோரை கூட உயிரோடு எழுப்பினவர், அற்புதங்களை செய்த இந்த அற்புதமான கிறிஸ்து நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். அப்பேற்பட்ட காலத்தில் வாழ்ந்திருக்கிறோம். அப்ப நான் எதுக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், சபை எதுக்கு இருக்குது, கட்டடம் எதுக்கு இருக்குது, வசதி ஏன் இருக்குதுன்னு சொன்னா, எப்படியாவது இந்த ஜனங்களுக்கு சொல்ல வேண்டுமே. ஜனங்கள் அறிவில்லாமல் அழிந்து போகிறார்களே, தேடிக்கொண்டிருக்கிறார்களே, மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் போல அலைந்து கொண்டிருக்கிறார்களே, கர்த்தர் இருக்கிறாரா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே. கிறிஸ்தவ மக்கள் கூட ரட்சிக்கப்பட்டவர் கூட, ஐயா எங்க இருக்கிறீர் ஐயா கர்த்தாவே, இதான் ஜெபம், அவங்க ஜெபம். அப்பேற்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு ஐயா எங்கேயும் இல்லை, இங்கே இருக்கிறாரு. அதனால இந்த ஐயாட்டையும் போக வேண்டியதில்லை, அந்த ஐயாட்டையும் போக வேண்டியதில்லை, எந்த ஐயாட்டையும் போக வேண்டியதில்லை. எல்லாரை காட்டிலும் பெரிய ஐயாவே உங்களுக்குள்ளேயே வந்து உங்களோடையே எந்நேரம் இருக்கிறதுனால எந்த ஐயாவும் தேவையில்லை. இந்த ஐயாவை நல்லா பிடிச்சிக்கங்க. இந்த ஐயாவை இல்ல, உள்ள இருக்கிற ஐயாவை. எல்லாரும் சேர்ந்து என்ன பிடிச்சா என்ன ஆகுறது? நான் தான் ரொம்ப நல்லா ஃப்ரீயா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். எல்லா ஊர்ல இருக்க தலைவலியெல்லாம் தூக்கி என் தலைமையில போட்டுக்கிறது இல்லை. நான் நான் என்ன பிரசங்கம் பண்றேன்? உங்கள் பாரத்தை கர்த்தர் மீது வைத்து விடுங்கள், அவர் உங்களை விசாரிக்கிறவரா இருக்கு. அப்படின்னால நான் உங்க பாரத்தையெல்லாம் சுமந்து கொள்றேன்னு சொல்றது இல்லை. ஏன்னா நான் அதுக்காக அழைக்கப்படவில்லை. நான் உங்க பாரத்தையெல்லாம் சுமந்தா என்ன ஆகுறது? நான் ரட்சகர் அல்ல. உங்கள் பாரங்களை கர்த்தர் மீது வைத்து விடுங்கள், அவர் உங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் மீது வைக்க கற்றுக்கொண்டீர்களா? கர்த்தர் மீது இறக்கி வைக்க கற்றுக்கொண்டீர்களா? அவர் பாரம் சுமக்கிறவர் உங்களுக்காக, நீங்க சுமக்க கூடாது என்கிறது தான் செய்தி. ஆகவே அருமையானவர்களே, கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும் கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை. நான் சொல்லுகிறேன், முதல் காரணம் எதற்காக இந்த நாமம் இன்றைய வாழ்க்கையில நமக்கு பிரதானமான இடத்தை நம்முடைய வாழ்க்கையில வைக்க வேணும், அன்றாட வாழ்க்கையில இந்த நாமத்தை குறித்த அறிவு மேலோங்கி இருக்க வேணும், இந்த நாமத்தை நாம் உபயோகப்படுத்தக்கூடிய நிலையில இருக்க வேணும்னு சொன்னா அதுக்கு முதல் காரணம் அது என்னவென்றால், இயேசு இந்த உலகத்தில் இருந்த போது அவர் எல்லா தேவைகளையும் சந்தித்தார். அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, எங்க மாமியாருக்கு ஜுரம் கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு போங்கன்னாங்க. ஹலோ, அவர் போனார் பெதஸ்தா குளத்தண்டையில, அவர் அங்க போய் சொஸ்தமாக்கினார். அவர் அந்த வீட்டுக்குள்ள பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார். கூரையை பிச்சு உள்ள அனுப்பிச்சாங்க ஆளை, எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அவர் தொட்டார், சொஸ்தமாயிற்று. அவரை தொட்டார்கள், சொஸ்தமாயிற்று. இதெல்லாம் இருக்குது பைபிள்ல பாருங்க. நம்ம நினைச்சுக்கிறோம் அந்த ஒரு ஸ்திரீ மட்டும் தான் வந்து தொட்டாள்னு. பைபிள்ல சொல்லியிருக்கு நிறைய பேர் வந்து அவரை தொட்டாரலாம். தொட்டு தொட்டு சோத்தை வாய் எடுத்துட்டு போயிட்டே இருந்துடுறாங்க. பைபிள்ல நல்லா வாசித்து பாருங்க. நிறைய பேர் வந்து சும்மா தொட்டு நல்லா சுகமாயிடுச்சு போயிட்டு வரேன்னு போயிட்டே இருக்கிறாங்க அவங்க பாட்டுக்கு. அப்படி இருந்த இயேசு, உலகத்தின் தேவைகளை சந்தித்த இயேசு, கல்வாரி சிலுவையில மரித்து உயிரோடு எழுந்த பிறகு இந்த புதிய உடன்படிக்கையின் மேன்மை என்னன்னா, அவர் சொல்றாரு, இப்ப நீ வந்து என்ன தொட வேண்டியதில்லை, கூரை பிச்சுட்டு உள்ள வர வேண்டியதில்லை, நான் இருக்கிற இடம் தேடி வர வேண்டியதில்லை, அங்க வர வேண்டியதில்லை, இங்க வர வேண்டியதில்லை. அதுக்கு பதிலா நான் என்ன பண்ணிடுறேன், உனக்குள்ளேயே வந்து விடுகிறேன். என்னுடைய நாமத்தை உச்சரிக்கும் அதிகாரத்தையும் உரிமையும் உனக்கு தருகிறேன். என் நாமத்தை நீ சொல்லும் போது நானே அங்க இருக்கிறேன், என்னுடைய வல்லமையிலே என்னுடைய அதிகாரத்திலே நான் அங்கே இருந்து நான் உனக்கு செய்வேன் சொல்லுகிறார். இருக்கீங்களா? இதுதான் புதிய உடன்படிக்கையின் மேன்மை. பழைய உடன்படிக்கையின் கீழே நிறைய கிறிஸ்தவங்க இருக்காங்க இன்னும். பாஸ்டர் மோசஸ் கீழே வேற எங்கேயாவது இருக்க பாஸ்டர் மோசஸ் நினைச்சுக்காதீங்க. யாத்திராகமத்தில் சொல்லியிருக்க மோசஸ் சொல்றேன் நான். அந்த மோசஸ் பாஸ்டர் சொல்லிட்டாரு அவரு. யாத்திராகமத்தில் இருக்கிற மோசேயும் அசிஸ்டன்ட் பாஸ்டர் ஆரோனும் அந்த சபையில் இருக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய பேர் பழைய உடன்படிக்கை மக்கள் அவரெல்லாம். புதிய உடன்படிக்கை வந்ததே அவர்களுக்கு தெரியல, இதனுடைய மேன்மையே அவர்களுக்கு புரியல, என்ன வித்தியாசம் வந்திருக்குதுன்னே தெரியல அவர்களுக்கு. அந்த பழைய உடன்படிக்கையின் கீழே பாஸ்டரா இருந்த மோசே சொன்னாரு, அவர் சொன்னார், ஓ என்னை போல எல்லாரும் தீர்க்கதரிசியில இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஹலோ, இப்போ எல்லாம் தீர்க்கதரிசிகள்னா என்கிட்ட தான் வரணும், மோசேட்டு தான் வரணும். கர்த்தர் மோசேயின் மூலமா தான் பேசினாரு. அவர் சொன்னாரு, எல்லாருமே தீர்க்கதரிசனம் சொன்னா பிரச்சனை சால்வ் ஆயிடும், எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்காது, இவ்வளவு பேர் என் வாசல்ல வந்து என்ன தீர்க்கதரிசனம் கேட்கறதுக்கு வரமாட்டாங்க, எல்லாருமே தீர்க்கதரிசிகளை போல ஆயிடுவாங்களே அப்படின்னு சொன்னாரு. அவர் எதை குறித்து சொன்னாரு? இன்னொரு ஒரு உடன்படிக்கை வரப்போகிறது, அந்த உடன்படிக்கையின் மூலமாக இந்த ஆசை நிறைவேறும் என்று அன்னைக்கு சொல்லாமல் சொல்லிவிட்டார். நான் சொல்லுகிறேன், அந்த ஆசை நிறைவேறிவிட்டது. நீங்க தான் தீர்க்கதரிசி. ஹலோ, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு தீர்க்கதரிசியை போல. உங்கள் வாயின் வார்த்தையில வல்லமை இருக்கிறது. எல்லாரும் மோசே சொன்னா, மோசே கையை நீட்டினா சமுத்திரம் பிளந்தது, மோசே கால் எடுத்து வச்சா இது நடந்தது, மோசே சொன்னா அப்படி நடந்தது. அந்த காலம் போயிடுச்சுங்க. மோசே சொன்னா இல்ல, ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம் பாருங்க, ஒரு ஊழியக்காரனுடைய கல்யாணம். அதுல ஒருத்தர் சொல்றாரு, இது ஊழியக்காரனுடைய கல்யாணமாக்கும், ஊழியக்காரன் கையை நீட்டினா அப்படி நடக்கணுமாக்கும், காலை நீட்டினா அப்படி நடக்கணுமாக்கும்னு. நான் நினைச்சேன், எல்லாத்துக்கும் ஊழியக்காரனே கையும் காலை நீட்டிட்டு இருந்தா எப்படி, என் கை கால் என்ன ஆகுறது பாருங்க. எல்லாத்துக்கும் நான் கையை நீட்ட காலை நீட்ட வேண்டியதில்லை. நான் வந்து அப்படி பிரசங்கம் பண்றது இல்லை. நான் என்ன சொல்றேன், நீங்க எப்படி கையை நீட்டுறது காலை நீட்டுறதுன்னு உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறேன். நீங்கள் கையை நீட்டினா நடக்கும், நீங்கள் காலடி வைத்தால் நடக்கும். இதெல்லாம் வந்து என்னால் அல்ல, எனக்கு ஏதோ விசேஷமா ஒண்ணு கொடுக்கப்படல. இயேசுவின் நாமம் அதுதான் விசேஷம். புதிய உடன்படிக்கையில எல்லாருமே ஒரு தீர்க்கதரிசி மாதிரி தான், எல்லாருமே ஒரு தேவனுடைய மனுஷன் போறதான். பழைய ஏற்பாட்டுல தீர்க்கதரிசிகளோடு மட்டும் பேசினார், ஒரு சிலரோடு மட்டும் தேவன் பேசினார், மீதி பேர்லாம் அங்க போய் கேட்டுக்கன்ட்டாரு. ஒண்ணும் தெரியாது மீதி பேருக்கெல்லாம். ஏதாவது பண்ணா அங்க போய் கேட்கணும், யுத்தத்துக்கு போகலாமா வேண்டாமான்னு அங்க போய் கேட்டு விசாரிச்சுட்டு வான்றாரு ராஜா. போய் அங்க தீர்க்கதரிசி தேட்டு போறார், அவர் இங்க இருக்கிறார் அங்க இருக்கிறாரு. ஒரு தீர்க்கதரிசி திடீர்னு மறைஞ்சு மறைஞ்சு போயிடுறாரு. அவர் இல்லைன்னா போச்சு பாருங்க, என்ன அலைச்சல் பாருங்க. எலியா தீர்க்கதரிசி எங்க இருப்பாருன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இங்க இருப்பார், நாளைக்கு அங்க இருப்பார், திடீர்னு காணாம போயிடுவார். இங்கதானே பார்த்தானே பார்த்தா இருநூறு மைல் தூரத்துல இருப்பார் அவரு. அப்பேற்பட்ட ஆள் அவரு. நல்ல காலம் கர்த்தர் இப்படி அலைய விடாம நம்மளை அவர் என்ன பண்ணாரு, உன்னையே தீர்க்கதரிசி ஆக்கிறப்போ அப்படின்ட்டாரு. இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க என்ன இங்க? இதுதான் புதிய உடன்படிக்கை. அருமையானவர்களே, இப்படி சொன்னாதான் உரைக்கும்னு இப்படி சொல்றேன் நான். ரொம்ப ஹார்ஷா சொல்லிட்டேன்னு நினைக்காதீங்க. இப்படிதான் சொன்னாதான் ஏறும். ஏன்னா அப்படிதான் இருக்கிறாங்க, அந்த லெவல்ல தான் மக்கள் இருக்கிறாங்க. இப்படி சொன்னாதான் ஏறும். ஆகவே நான் சொல்லுகிறேன், புதிய உடன்படிக்கையை மேன்மையை உணராவிட்டால் இந்த மேன்மையான வாழ்க்கைக்கு வர முடியாது. லோ லெவல்ல தான் வாழ முடியும். அந்த லோ லெவல்ல இருந்து ஏறி, அந்த தாழ்வான நிலையிலிருந்து ஏறி மேன்மையான ஒரு வாழ்க்கையை, அதிகாரம் உள்ள வாழ்க்கையை, வெற்றி உள்ள வாழ்க்கையை, தேவனுடைய பிள்ளையா ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த சத்தியங்களை அறிந்து கொள்ள வேணும். அப்பதான் அப்படி வாழ முடியுமா ஒழிய, இல்லைன்னா யாரையா தேடி போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறதுக்கே தான் நேரம் சரியா இருக்குமே ஒழிய வேற ஒன்றுத்துக்கும் நேரம் பத்தாது. பைபிள் கூட வாசிக்க முடியாது, ஜெபம் கூட பண்ண முடியாது. ஏன்னா அவர் எங்க இருப்பார், இவர் எங்க இருப்பார், அவர் அங்க போயிட்டாரா பிரதர், இங்க போயிட்டாரா, பரவாயில்ல பிரதர், ஐநூறு மைலா இருந்தாலும் ஓடி வந்துடுறேன் பிரதர், எப்படியாவது அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும் பிரதர், நானும் நல்லா உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிட்டு வர்றேன் பிரதர், கிடைக்கும் பிரதர் அப்பாயின்மெண்ட். நான் சொல்றேன், அப்பாயின்மெண்ட் உபவாசம் இல்லாமலே எனக்கு பிதாவினத்துல கிடைக்குது. இயேசுவின் நாமத்தினாலே எங்கேயும் போய் யாரையும் கெஞ்சாமலேயே இந்த பிதாவினுடைய சமூகத்துல போய் நான் நிற்கக்கூடிய திராணியை பெற்றிருக்கும் போது எனக்கு எதுக்கு அப்பாயின்மெண்ட்? எனக்கு அப்பாயின்மெண்ட் தேவையில்லை. எனக்கு அப்பாயின்மெண்ட் வாழ்நாள் முழுக்க ஃப்ரீயா கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்ப வேணாலும் வரலாம். சிங்காசன தண்டையில வந்து கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக நான் வரவேற்கப்பட்டிருக்கிறேன். அதான் புதிய உடன்படிக்கை. நான் வரலாம், நீங்க வரலாம், உங்களுக்கு எப்ப வேணுமோ அப்ப போகலாம்.
அப்ப பாஸ்டருடைய உதவி, ஊழியக்காரருடைய உதவி எப்ப தேவைப்படுது? உங்களுக்கு இதெல்லாம் தெரியாத பட்சத்தில் உங்களை ஊக்குவிக்கிறதுக்காக சில நேரத்தில் பாஸ்டர் வீட்டுக்கு வர வேண்டியதாக இருக்குது, சில நேரத்தில் கொஞ்சம் சொல்ல வேண்டியதாக இருக்குது, எண்ணெயை பூச வேண்டியதாக இருக்குது, இயேசுவின் நாமத்தை உச்சரிக்க வேண்டியதாக இருக்குது, சில சத்தியங்களை நினைவுபடுத்த வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் வளர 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 இந்த புதிய உடன்படிக்கையின் மேன்மை அறிந்த உடனே இயேசுவின் நாமம் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் சந்திக்க முடியும்படியாக கொடுக்கப்பட்ட நாமம். இயேசு இருந்தப்ப எல்லா தேவையும் சந்தித்தாரு. அவர் போறப்ப எல்லாம் போற ஆணு பார்த்தாங்க, என்னையா போயிடுறது, நீர் இல்லாம ஒன்றும் கிடைக்காது, சாப்பாடு இல்லைன்னா அஞ்சு அப்பத்தி ரெண்டு மீன் எடுத்து ஜெபம் பண்ணி கடகடன்னு கொடுத்தா ஐயாயிரம் பேர் சாப்பிட்டாங்க, நாங்கள் இனிமேல் எங்கே போறது அப்படின்னு. கர்த்தர் சொன்னாரு, நீ எங்கேயும் போவேனா, என்னுடைய நாமத்தில் நீ அதை செய்யலாம், என்னுடைய நாமத்தில் நீ அதை செய்யலாம். வீடுகளில் பஞ்சம் இருக்கக்கூடாது. உங்களுடைய ஆகாரத்தை கொஞ்சமா இருந்தாலும் எடுத்து இயேசுவின் நாமத்தை அதை உச்சரித்தீர்கள் என்றால் வயிற்று நிரம்ப சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்று இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தை உச்சரிக்க வேணும். ஆமா, இந்த சோறு யாருக்கு பத்துமாக்கும், இது ரெண்டு வாய் பத்துமா இது அப்படின்னு கூடாது. இது ரெண்டு வாய் சோறா இருந்தாலும் அதை எடுத்து வைத்து இயேசுவின் நாமத்தினாலே இது எல்லாருக்கும் போதுமான அளவுக்கு உண்டு. இயேசுவின் நாமத்தில் அஞ்சு அப்பத்தி ரெண்டு மீனையும் பங்கிட்டு கொடுத்து ஐயாயிரம் பேரை போஷித்த தேவன் அவர் எனக்குள்ள இருக்கிறார். அந்த நாமத்தில் சொல்லுகிறேன், இது போதுமானதா இருக்கும். இன்றைக்கு முழுவதும் இது போதுமானதா இருக்கும். இயேசுவின் நாமத்தில் இது போதுமானதா இருக்கும் என்று சொல்லி பாருங்க. பஞ்சமே இருக்காது, வீட்டுல குறைவே இருக்காது, தாழ்ச்சியே இருக்காது. சம்பளத்தை வாங்கி கரைச்சி கொட்டிட்டு இருக்க கூடாது, கம்பெனியும் முதலாளியும் எல்லாத்தையும் போட்டு. சம்பளத்தை கொண்டு வந்து இயேசுவின் நாமத்திலே இது எனக்கு போதும், இயேசுவின் நாமத்திலே எனக்கு இயேசு போதும், அவர் போதுமானவராய் இருக்கிறார், போதுமானவருக்கு மிகவும் அதிகமானவராய் இருக்கிறார். இந்த இயேசுவின் நாமத்தை இந்த சம்பளத்தின் மீது உச்சரிக்கிறேன். இது எனக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரை வரும், கடைசி வரைக்கும் வரும். பஞ்சமே எனக்கு கிடையாது, நான் கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருப்பேன். அன்றாடம் அதை உபயோகப்படுத்த வேணும். கர்த்தர் சொன்னார், அதுக்கு தான் அந்த நாமத்தை உன்கிட்ட விட்டு போறேன். ஏன்னா நான் போயிட்டேனே நீ அழுதுட்டு இருக்க கூடாது. கர்த்தர் நல்லவர். நான் போயிட்டேனே நீ அழுதுட்டு இருக்காத, நான் போயிட்டேனே நீ என்ன மாதிரி யாராவது தேடிட்டு இருக்காத. நான் யாருக்கு ஏஜென்சி விட்டுட்டு போல, நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் கொடுத்துட்டு போல, உனக்கே பர்சனல் பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துட்டு போறேன், நீயே கேட்டுக்கொள்ளலாம், என் நாமத்துல கேட்டால் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லி வைத்துட்டு போயிருக்கிறாரு. நீங்க அதை உணர்ந்து கொண்டால் அவர் இருந்தாலும் உங்களுடைய தேவை உங்கள் வீட்டில் எப்படி சந்திக்கப்பட முடியுமோ அதே விதத்துல இன்றைக்கு சந்திக்கப்பட முடியும். இயேசுவின் நாமம் இருந்தால் அவர் இருக்கிறார். இயேசுவின் நாமம் இருந்தால் அவருடைய வல்லமை இருக்கிறது.
அப்ப என்னுடைய ஆகாரத்தின் மேல் அதை உச்சரிக்கிறேன், போதுமானதா இருக்கிறது. என்னுடைய வருமானத்தின் மேல் அதை உச்சரிக்கிறேன், அது போதுமானதா இருக்கிறது. பிள்ளைகள் மேல் அதை உச்சரிக்கிறேன், அவர்கள் நன்றாயிருப்பார்கள். என்னுடைய குடும்பத்தின் மீது அதை உச்சரிக்கிறேன், அவர்கள் ஆசீர்வாதமாயிருப்பார்கள். இந்த வீட்டின் மேல் அதை உச்சரிக்கிறேன், அது தெய்வீக பாதுகாப்பு அதை சூழ்ந்து கொண்டிருக்கும். என்னுடைய போக்கிலும் வரத்திலும் அந்த நாமத்தை உச்சரிக்கிறேன், தேவனுடைய பாதுகாப்பு, தேவ தூதர்கள் என்னை சூழ நின்று பாதுகாக்கிறார்கள், அவருடைய பாதுகாப்பு எனக்கு உண்டாயிருக்கிறது. இருக்கீங்களா? நாமத்தை உச்சரிங்க. எப்படி பிரதர் இயேசு நாமத்தை பிரசங்கம் பண்ணீங்க, எப்படி நான் சொல்றது இது அப்படின்னு கேட்காதீங்க. இப்ப சொல்லிட்டேன் எப்படி சொல்லணும். இருக்கீங்களா? சம்பளத்தை கையில வாங்கினோன்னு இயேசுவின் நாமம் அதான் வரணும். வீட்டில் கொண்டாந்து வைக்கும்போது இயேசுவின் நாமத்தில் இது போதும் அப்படிதான் சொல்லணும். சாப்பாடை சாப்பிடும்போது இயேசுவின் நாமத்தினாலே இது போதுமானதாக இருக்கும். போதுமானது மட்டும் இல்லை, நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கும், சரீரத்துக்கு சுகமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்பத்தின் தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன் என்று சொன்னபடி இந்த அப்பம் தண்ணீர் எனக்கு நன்றாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நான் நன்றாயிருப்பேன், ஆரோக்கியமாயிருப்பேன். இயேசுவின் நாமத்தில் அதை உச்சரிக்கிறேன். இப்படி உச்சரிக்க வேணும். வியாதியின் மத்தியிலே நாமத்தை உச்சரிக்க வேணும். வீட்டுல வியாதின்னு ஒரு ஆள் சொன்ன உடனே இயேசுவின் நாமம் தான் வாயிலிருந்து வரணும். இயேசுவின் நாமத்தினால வியாதியே இந்த சரீரத்தை விட்டு போ என்று. இன்னொருத்தர் வந்து பிரதர் சோமல்லன்னு சொன்ன உடனே இயேசுவின் நாமம் தான் வாயிலிருந்து வரணும். இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே அந்த வியாதியை அப்புறப்படுத்த வேண்டும். இயேசுவின் நாமத்திலே வெற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். பயம் உண்டாகும் போது இயேசுவின் நாமத்திலே பயமே நீ வெளியே போ, இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜெயம் உண்டு. பயத்தின் ஆவியை தராமற் பலத்தின் ஆவியை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இயேசுவின் நாமத்தை உடனே உச்சரிக்க வேண்டும். ஆபத்து நேரத்தில் இயேசுவின் நாமம். அதனாலதான் இயேசுவின் நாமத்தை இயேசு விட்டுட்டு போனார். அவர் என்ன சொன்னார்? நான் போறேன், ஆனா உனக்கு ஒரு குறையும் இருக்காது. ஏன்னா என் நாமத்தை நீ உச்சரிக்கலாம் இல்லையா? என் நாமத்தை சொல்லும் போது நானே அங்க இருப்பது போல. ஆகவே பயப்படாத, உனக்கு எந்த பிரச்சனையும் குறையும் இருக்கவே செய்யாது. இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு சந்தோஷம் இயேசுவின் நாமத்தை பற்றி? நான் அன்றாடம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நாமத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாமத்தை உச்சரிக்க எனக்கு ஸ்லாக்கியத்தை கொடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாமத்தை என்னுடைய நாவிலே நான் சொல்லும்படியாக எனக்கு அதிகாரத்தை கொடுத்தீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாமத்தில எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிற அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாமத்தை என்னுடைய நாவில வைத்ததன் மூலமாக உம்முடைய அனைத்து ஆசீர்வாதங்களையும் எனக்கு கிட்ட வைத்துட்டதுனால உமக்கு ஸ்தோத்திரம். நான் எட்டி கூட எடுக்க வேண்டியதில்லை, என் நாவு இருக்கிற தூரத்துல தான் எல்லாமே இருக்கிறது. எனக்கு வேண்டிய அத்தனை வல்லமையும் இந்த நாமத்திலே வைத்து எனக்கு வசதியாய் கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தினந்தோறும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்களும் ஸ்தோத்திரிங்க தினந்தோறும். கர்த்தாவே உம்முடைய நாமத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த நாமத்தை உச்சரிக்கக்கூடிய அந்த திராணிக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உரிமைக்காக ஸ்தோத்திரம். இந்த ஸ்லாக்கியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இது ரியல்.
அப்ப நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும்படியாக, அன்றாட தேவைகள் எல்லா நேரத்திலும் நிறைவாய் சந்திக்கப்படும்படியாக தான் இயேசு தம்முடைய நாமத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆகவே அன்றாட வாழ்க்கையில அதை உபயோகப்படுத்த வேண்டும். இருக்கீங்களா? எந்த சூழ்நிலையிலும் வெற்றி எடுக்க, ஜெயம் எடுக்க அதை உபயோகப்படுத்த வேண்டும்.